எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற இளம் வீரர் யார்? Answer option A D Gukesh. So நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த இந்திய கிராண்ட் மாஸ்டர் டி குகேஷ் அவர்கள் தான் இப்போ உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வின் பண்ண இளம் வீரர் வந்து டி குகேஷ் தான். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏற்கனவே current affairs பார்த்துருப்போம். சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியானது நடைபெற்று வருது. ஸோ அந்த போட்டியில் இப்போ நடப்பு சாம்பியனாக இருக்கக்கூடிய டிங் லிரன் டிங் லிரன் வந்து சீனாவை சேர்ந்தவர். இவர் தான் நடப்பு சாம்பியன். ஸோ டிங் லிரனுக்கும் கேண்டிடேட்ஸ் போட்டி கனடாவில் டொரண்டோ நகரத்தில் நடைபெற்ற கேண்டிடேட்ஸ் போட்டியில் வின் பண்ண டி குகேஷுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா இந்த உலக சாம்பியன்ஷிப் போட்டியானது நடத்தப்பட்டது இந்த வருஷத்துக்கான போட்டி. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர் டி குகேஷ் வந்து சாம்பியனாக இருக்காங்க. டி குகேஷுடைய வயது என்ன அப்படின்னா பதினெட்டு வயது. ஸோ அதனால இந்த மிக குறைந்த வயதில், அதாவது இளம் வயதில் உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வின் பண்ண வீரர் அப்படிங்கிற பெருமையை வந்து குகேஷ் பெற்றிருக்காரு. மேலும் நம்ம இந்தியாவிலேருந்து இந்த செஸ் சாம்பியன் பட்டத்தை வின் பண்ண இரண்டாவது நபர் வந்து குகேஷ். முதல் நபர் யார் அப்படின்னா விஸ்வநாதன் ஆனந்த். ஸோ அவர் வந்து ஐந்து முறை உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வந்து வின் பண்ணியிருக்காரு விஸ்வநாதன் ஆனந்த். குகேஷ் வந்து இப்போ இரண்டாவது இந்தியராக இந்த சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க. இந்த உலக செஸ் சாம்பியன் போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக வந்து பதினான்கு சுற்றுகள் இருக்கும். ஸோ பதினான்கு சுற்றுகளில் யார் வந்து ஃபர்ஸ்ட் செவன் பாயிண்ட் ஃபைவ் அதாவது ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளை பெறாங்களோ அவங்க தான் வந்து வின்னராக அறிவிக்கப்படுவாங்க. ஸோ அந்த போட்டியில பார்த்தீங்கன்னா பதினான்கு சுற்றுகள் முடிவில் டி குகேஷ், இந்திய வீரர் டி குகேஷ் வந்து ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகள் பெற்றிருக்காங்க. டிங் லிரன் வந்து ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகள். ஸோ அதன்படி ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளை பெற்று டி குகேஷ் வந்து சாம்பியனாக இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் நடத்தப்பட்டது பதினெட்டாவது உலக செஸ் சாம்பியன் போட்டி. ஸோ அதன்படி பதினெட்டாவது உலக செஸ் சாம்பியனாக டி குகேஷ் வந்து உருவெடுத்திருக்காங்க, இளம் வயது வீரர். மேலும் ஸோ நெக்ஸ்ட் விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் வந்து முதல் இந்தியர் செஸ் சாம்பியன் பட்டத்தை வின் பண்ண முதல் இந்தியர். இவர் ஐந்து முறை சாம்பியனா இருக்காரு. அடுத்து இப்போ வின் பண்ணியிருக்காங்களே உலக செஸ் சாம்பியன் போட்டியை டிங் அதாவது டி குகேஷ் அவர்கள், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பரிசு தொகையாக பதினோரு கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாவது கேள்வி, சுகோய் விமானங்களை எந்த நிறுவனத்திடமிருந்து வாங்க பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் ஹெச்ஏஎல், அதாவது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் இப்போ வந்து சுகோய் விமானங்கள் ஒரு பனிரெண்டு சுகோய் விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்காங்க. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்துக்கு வாங்குறதுக்காக பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. இந்த ஒப்பந்தம் எவ்வளவு கோடி மதிப்பிலானது அப்படின்னா பதிமூன்றாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ பதிமூன்றாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்புல பனிரெண்டு சுகோய் விமானங்களை வாங்குறதுக்காக பாதுகாப்பு அமைச்சகம் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த விமானங்கள் அப்படின்னா இந்திய விமானப்படையில பயன்படுத்துறதுக்காக தான் இந்த விமானங்கள் வந்து வாங்க போறாங்க. ஸோ அதன்படி இந்த விமானம் எங்க தயாரிக்கப்பட இருக்கு அப்படின்னா நாசிக் தொழிற்சாலையில, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்துடைய நாசிக் தொழிற்சாலை. நாசிக் எங்க இருக்குன்னா மகாராஷ்டிரால இருக்கு. அடுத்து மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விமான நிறுவனங்கள் தரவரிசை பட்டியலில் இண்டிகோ எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஸோ இண்டிகோ அப்படிங்கிறது நம்ம நாட்டுடைய மிகப்பெரிய விமான நிறுவனம் தான் இண்டிகோ. ஸோ இப்போ ரீசெண்டாக இந்த வருஷத்துக்கான விமான நிறுவனங்கள் தரவரிசை பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. எந்த நிறுவனம் வந்து சிறப்பாக செயல்படுது, அது தொடர்பாக எந்த நிறுவனம் வந்து கரெக்டான டைமுக்கு வந்து விமானத்தை எடுக்கிறாங்க, அதே மாதிரி கொண்டு போய் சென்றடைகிறாங்க, அதே மாதிரி பயணிகளுடைய கருத்துக்கு ஏற்ப புகார்களை வந்து சரியான முறையில் அவங்க தீர்க்கிறாங்களா, இது தொடர்பாக தான் ஆய்வு செஞ்சு வெளியிட்டிருக்காங்க இந்த பட்டியல். ஸோ அதுல பாத்தீங்கன்னா இண்டிகோ வந்து நூத்தி ஒன்பதா நூத்தி மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ இந்த பட்டியலுங்கிறது மொத்தமா நூத்தி ஒன்பது விமான நிறுவனங்களுக்கான பட்டியல் தான் இது. அதுல கடைசிக்கு கொஞ்சம் ஒரு சில இடங்கள் முன்னாடி தான் இண்டிகோ இருக்கு. ஸோ அதன்படி மோசமான விமான நிலையங்கள் ஒன்றாக இந்த இண்டிகோ வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. கவனிங்க, இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா ஏர் ஹெல்ப் அப்படிங்கிற நிறுவனம் தான் இந்த இந்த வருஷத்துக்கான விமான நிறுவனங்கள் தரவரிசை பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏர் ஹெல்ப் அப்படிங்கிறது ஐரோப்பிய விமான பயணிகள் உரிமை அமைப்பு. ஸோ இந்த ஏர் ஹெல்ப் வெளியிட்டுள்ள இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிகோ, அதாவது நம்ம நாட்டுடைய மிகப்பெரிய விமான நிறுவனமான இண்டிகோ நூத்தி மூன்றாவது இடத்தை பிடிச்சி மோசமான விமான நிறுவனங்கள்ல ஒன்றாக இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த பட்டியல் மொத்தமா எத்தனை விமான நிறுவனங்கள் வந்து இதுல வரிசைப்படுத்தப்பட்டிருக்குன்னா நூத்தி ஒன்பது விமான நிறுவனங்களை கொண்ட பட்டியல் தான் இது. இதுல முதல் ஐந்து இடங்களை பிடித்த விமான நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ முதல் இடத்துல பாத்தீங்கன்னா பிரசல்ஸ் ஏர்லைன் வந்து முதல் இடத்துல, அடுத்து கத்தார் ஏர்வேஸ் பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடம், யுனைடெட் ஏர்லைன்ஸ் வந்து மூன்றாவது இடம், அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் வந்து நான்காவது இடம், அடுத்து பிளே வந்து ஐந்தாவது இடம். ஸோ இந்த முதல் ஐந்து இடங்கள்ல இருக்கக்கூடிய விமான நிறுவனங்கள் இதுதான். அடுத்து மற்றொரு இந்திய நிறுவனமான ஏர் இந்தியா வந்து இந்த பட்டியலில் அறுபத்தி ஓராவது இடத்தை பிடிச்சிருக்கு. இண்டிகோ நூத்தி மூணு, ஏர் இந்தியா அறுபத்தி ஒன்னு. நான்காவது கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ராம்நாத் கோவிந்த். ஸோ இந்தியாவுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் தான் ராம்நாத் கோவிந்த். ஸோ அவருடைய தலைமையில தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்ட சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்வதற்காக ஒரு உயர்நிலை குழுவானது அமைக்கப்பட்டது. அந்த குழு வந்து அவங்களுடைய பரிந்துரைகளை சமர்ப்பிச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். ஸோ அது என்ன ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ மக்களவை தேர்தல் தனியாக நடத்தப்படுது, அதே மாதிரி மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தல் தனியாக நடத்தப்படுது. ஸோ இந்த மக்களவை தேர்தலையும் மா இந்த மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தலையும் ஒரே டைம்ல நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு முன்னெடுப்பு வந்து தொடங்குறாங்க. ஸோ அதை தொடங்குறதுக்கான இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலை வந்து, அதாவது ஒரே டைம்ல எல்லா தேர்தல்களையும் நடத்த முடியுமா, அது தொடர்பான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்யறதுக்காக தான் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில உயர்நிலை குழுவானது அமைக்கப்பட்டது. இப்போ எதுக்காக எகைன் இதை பார்க்குறோம்னா, இப்போ வந்து மத்திய அமைச்சரவை பார்த்தீங்கன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் வந்து செயல்படுத்துவதற்கான வரைவு மசோதாவுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு பல்வேறு சட்ட திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கான மசோதாவுக்கும் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ அதை அடுத்து இது நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்வாங்க. அதுக்கப்புறமா அங்கே பெரும்பான்மை பெற்று நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படின்னா இது சட்டமா மாறி ஒரே டைம்ல ஒரே தேர்தல் நடத்தப்படும். ஸோ கவனிங்க, இப்போ ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில உயர்நிலை குழு அமைக்கப்பட்டு அவங்க அவங்களுடைய பரிந்துரைகளை வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து சமர்ப்பிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். ஸோ அதில் என்னென்னலாம் பரிந்துரைகள் வழங்கியிருப்பாங்க அப்படின்னா, ஒரே டைம்ல தேர்தல்களை நடத்த முடியும், மக்களவை மாநிலங்களவை, அதாவது மக்களவை சட்டப்பேரவை தேர்தல்களை நடத்த முடியும். ஸோ அதுக்கு அரசமைப்பு சட்டத்துல ஒரு சில திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஒரே டைம்ல மக்களவைக்கும் மா மாநில சட்டப்பேரவைகளுக்கும் தேர்தல் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா அந்த தேர்தல் நடத்தப்பட்டு ஒரு நூ நூறு நாட்களுக்குள்ள உள்ளாட்சி தேர்தலை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை அளிச்சிருக்காங்க. அடுத்து ஒருவேளை இப்போ மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்சு அதுல தொங்கு நாடாளுமன்றம் அமைது, அதாவது பெரும்பான்மை இல்லாத ஒரு சூழல் அமைது, தொங்கு மக்களவை வந்து ஏற்பட்டது அப்படின்னா, இல்ல அரசுக்கு எதிரான ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அது நீ அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆட்சி கவிழ்க்கப்படுது அப்படின்னா அந்த டைம்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, மக்களவையுடைய மீதமுள்ள பதவி காலத்துக்கு புதிய தேர்தலை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஒரே டைம்ல இந்த தேர்தலை நடத்துவதற்காக பாத்தீங்கன்னா ஒரே வாக்காளர் பட்டியல், வாக்காளர் அடையாள அட்டைகளை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உயர்நிலை குழு வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த உயர்நிலை குழு பரிந்துரை பரிந்துரையை அளித்ததை அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அமைச்சரவை இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான மசோதா மற்றும் சட்ட திருத்தங்களை மாற்றுவதற்கான திருத்தம் மேற்கொள்வதற்கான மசோதாவுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, முக்கிய மந்திரி மகிழா சம்மான் யோஜனா எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தில்லி. ஸோ பார்த்தீங்கன்னா தில்லியில தான் இந்த முக்கிய மந்திரி மகிழா சம்மான் யோஜனாவானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ எப்படி நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகள் ஒரு கோடி குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் வகையில் நம்ம தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டமானது தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செப்டம்பர்ல ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க அந்த ஸ்கீம். ஸோ அதே மாதிரி கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா கிரகலட்சுமி ஸ்கீம் வந்து செயல்படுத்துறாங்க. அந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது கர்நாடக அரசு சார்பில்.
அதே மாதிரி தில்லியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் தான் இந்த முக்கியமந்திரி மகிழா சம்மான் யோஜனா. இப்போ தில்லியில பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் தேர்தல் நடத்த போறாங்க. ஸோ அந்த தேர்தலுக்கு அப்புறமா இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படக்கூடிய ஆயிரம் ரூபாய் வந்து இரண்டாயிரத்தி நூறு ரூபாயாக உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தில்லியுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவிச்சிருக்காங்க. தில்லியுடைய தற்போதைய முதலமைச்சராக யார் இருக்காங்க அப்படின்னா அதிஷி. ஆறாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை எத்தனை உறுப்பினர்களை கொண்டது? ஆன்சர் நூத்தி தொண்ணூத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்டது. ஸோ ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை, அதாவது United Nations Security sorry United Nations General Assembly. So அதுதான் வந்து யூஎன்ஜின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்லுவோம். இந்த ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில பார்த்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி மூன்று உறுப்பு நாடுகள் இருக்கு. இப்போ எதுக்காக ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையை பற்றி பார்க்கணும்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் காசாவின் ஹமாஸ்க்கும் இடையே போர் நடைபெற்று வருது. ஸோ இந்த போரை நிறுத்த சொல்லி ஒரு தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கு ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில. என்னன்னா காசால உடனடி போர் நிறுத்தத்தை வந்து வலியுறுத்தி இந்தோனேஷியா பார்த்தீங்கன்னா காசாவில் போர் நிறுத்த கோரிக்கை அப்படிங்கிற தலைப்பிலான ஒரு வரைவு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த தீர்மானத்துக்கு பார்த்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி மூன்று உறுப்பு நாடுகள் கொண்ட இந்த ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில இந்தியா உள்ளிட்ட நூத்தி ஐம்பத்தி எட்டு நாடுகள் வந்து ஆதரவாக வாக்களிச்சிருக்காங்க. இஸ்ரேல், அமெரிக்கா உட்பட ஒரு ஒன்பது நாடுகள் எதிராக வாக்களிச்சிருக்காங்க. அடுத்து வந்து அல்பேனியா, உக்ரைன் போன்ற ஒரு பதிமூணு நாடுகள் வந்து வாக்கெடுப்புல பங்கேற்காம புறக்கணிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி நூத்தி ஐம்பத்தி எட்டு நாடுகள் ஆதரவு பெற்று இந்த தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்து ஏழாவது கேள்வி, ஊரக திறனாய்வு தேர்வு திட்டத்தில் டேஷ் வகுப்பு பயிலும் மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். ஆன்சர் ஒன்பதாம் வகுப்பு. ஸோ கவனிங்க, இப்போ பள்ளிகள்ல ஊரக பகுதிகளில் பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் வகையில் தான் இந்த ஊரக திறனாய்வு தேர்வு திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது நம்ம த நம்ம தமிழ்நாட்டில். ஸோ எப்போலேருந்து அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலேருந்து இந்த திட்டமானது ஊரக திறனாய்வு தேர்வு திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் வந்து இதை வந்து ஷார்ட்டாக ட்ரஸ்ட் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா Tamil Nadu rural students talent search examination அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கீமோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இந்த ஸ்கீம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலேருந்து செயல்படுத்துறாங்க. தமிழக கிராமப்புற மாணவர்களை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த திட்டத்தின் கீழ் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க, ட்ரஸ்ட் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாம் மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தலா ஐம்பது மாணவர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. ஸோ இதான் வந்து இந்த ஊரக திறனாய்வு தேர்வு திட்டம். இந்த திட்டத்துல யார் பயன்பெறலாம், இந்த எக்ஸாம் யார் எழுதலாம்னா ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள். எட்டாவது கேள்வி, ஷேக் ஹசீனா எந்த நாட்டின் முன்னாள் பிரதமர்? ஆன்சர் ஆப்ஷன் சி வங்கதேசம். ஸோ வங்கதேச நாட்டுடைய முன்னாள் பிரதமர் தான் ஷேக் ஹசீனா. ஸோ அதாவது இப்போ ரீசெண்டாக ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து வங்கதேசத்துல பிரதமராக இருந்தபோது அந்த நாட்டில் மாணவர் போராட்டம் வெடிச்சது. ஸோ அதை அடுத்து ஷேக் ஹசீனா அவங்களுடைய பத பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இந்தியாவுக்கு தப்பிச்சு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம் கரண்ட் அஃபேர்ஸ்ல. ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இடைக்கால அரசு நடைபெறுது. முகமது யூனுஸ் அவர்கள் தலைமையில இடைக்கால அரசு நடைபெறுது.
இப்போ அந்த இடைக்கால அரசு பாத்தீங்கன்னா ஜொய் பங்காலா, ஜொய் பங்களா அப்படிங்கிற, அதாவது இதோட மீனிங் என்னன்னா வங்கத்துக்கு வெற்றி. இந்த ஜொய் பங்காலா அப்படிங்கிற வாசகமானது நாட்டுடைய அந்த வங்கதேச நாட்டுடைய தேசிய கோஷம் இனிமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஜெய் பங்காலா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வங்கதேச விடுதலை போராட்டத்தின் போது முஜிபுர் ரஹ்மான் அவர்களால் பிரபலப்படுத்தப்பட்ட ஒரு கோஷம் தான் ஜெய் பங் ஜொய் பங்காலா. ஸோ முஜிபுர் ரஹ்மான் யார் அப்படின்னா ஷேக் ஹசீனா அவர்களுடைய தந்தை தான் முஜிபுர் ரஹ்மான். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா வந்து இந்தியா பிரிஞ்சது இல்லையா, ரெண்டு நாடாக, பாகிஸ்தான் மற்றும் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நாடுகளாக நாடாக பிரிஞ்சது இல்லையா. ஸோ அதாவது முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் சொல்லிட்டு பிரிஞ்சது. ஸோ அந்த டைம்ல கிழக்கு பாகிஸ்தான்ல இருக்கவங்க வங்க மொழி பேசுறவங்க, இந்த மேற்கு பாகிஸ்தான்ல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கிழக்கு பாகிஸ்தான்ல இருக்க மக்கள்கிட்ட வந்து மொழி அவங்களுடைய கலாச்சாரத்தை வந்து திணிச்சிருக்காங்க. ஸோ அதை அடுத்து கிழக்கு பாகிஸ்தான் வந்து எங்களுக்கு தனி நாடு வேணும், வங்கதேசம் அப்படிங்கிற பேர்ல தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போர் புரிஞ்சிருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தான் இந்த போர் நடைபெற்றது. ஸோ இந்த போர்ல பாத்தீங்கன்னா அப்போது இந்தியாவுடைய இந்திரா காந்தி அவர்கள் தலைமையிலான அரசு வந்து நிறைய உதவிகளை வந்து வழங்கியிருக்காங்க வங்கதேசத்துக்கு. ஸோ அந்த போர்ல வெற்றி பெற்று வங்கதேசம் தனி நாடாக உருவானது. ஸோ அந்த தனி நாடாக உருவானதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்களே வங்கதேச நாட்டிலேருந்து, அவங்களுக்கு வந்து நிறைய சலுகைகளானது அவங்களுக்கான திட்டங்களானது வங்கதேசம் சார்பில் செயல்படுத்தப்பட்டது. ஸோ அதுல ஒரு பகுதியாக தான் இந்த வங்கதேசம் சுதந்திர போராட்டத்துல உயிரிழந்திருப்பாங்க இல்லையா தியாகிகள், அவங்களுடைய வாரிசுகளுக்கு அரசு பணிகள்ல முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ இதுக்கு எதிராக தான் வங்கதேச நாட்டுல வந்து ஒரு போராட்டம் வெடிச்சது. ஸோ அந்த போராட்டத்தை தொடர்ந்து தான் ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து அவங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ இடைக்கால அரசு வந்து ஆஹ் இப்போ வங்கதேச நாட்டுல வந்து பணத்தாள் இருக்கு இல்லையா, பணம் இருக்கு இல்லையா, அந்த பணத்துல வந்து இந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்களுடைய பணமானது இருக்கு. ஸோ அதை நீக்க போறதாக தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்களால் பிரபலப்படுத்தப்பட்ட ஜோய் பங்காலா அப்படிங்கிறது வந்து இந்த வாசகம் வந்து அந்த நாட்டுடைய தேசிய கோஷம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, சாலை விபத்துகளால் ஏற்படும் இறப்புகளில் எந்த மாநிலம் முதலிடத்தில் உள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேச மாநிலம். ஸோ சாலை விபத்துகளால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள்ல பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் தான் முதலிடத்துல இருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ நம்ம நாட்டுல சாலை விபத்துகள் ஏற்படுது இல்லையா, அதுல அறுபது சதவீத சாலை விபத்து ஏற்பட்டு அதனால உயிரிழக்கிறாங்க இல்லையா, அந்த எண்ணிக்கைங்கிறது அந்த எண்ணிக்கையில அறுபது சதவீதம் பேர் வந்து பதினெட்டுல இருந்து முப்பத்தி நான்கு வயதுக்கு உட்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம நாட்டுல ஒரு ஆண்டுக்கு சுமார் ஒண்ணு புள்ளி ஏழு எட்டு லட்சம் பேர் வந்து சாலை விபத்துகளால உயிரிழக்கிறாங்க. அதுல அறுபது சதவீதம் பேர் வந்து பதினெட்டுல இருந்து முப்பத்தி நான்கு வயதுக்கு உட்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி மாநிலங்கள்ல நம்ம நாட்டிலே சாலை விபத்துகள் உயிரிழப்புகள்ல எந்த மாநிலம் முதலிடத்துல இருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலம் முதலிடத்துல இருக்கு. நம்ம தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்கு சாலை விபத்துகளால் உயிரிழக்கக்கூடிய எண்ணிக்கையில. ஸோ பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம் பேர் வந்து உயிரிழக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க.
அதாவது தமிழ்நாட்டில் பல்வேறு காரணங்களால உயிரிழப்பு ஏற்படுது. அதுல இந்த சாலை விபத்தினால உயிரிழக்கிறவங்களோட எண்ணிக்கைங்கிறது பத்து புள்ளி ஆறு சதவீதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மூன்றாவது இடத்துல மகாராஷ்டிரா இருக்கு. நகரங்களுக்கான வரிசையில பார்க்கும்போது நகரங்கள்ல அதிகமான சாலை விபத்து உயிரிழப்புகளோட தில்லி வந்து முதலிடத்துல இருக்கு. ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டவங்க இங்கே சாலை விபத்துகளால உயிரிழக்கிறாங்க. பெங்களூர் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஜெய்ப்பூர் வந்து மூன்றாவது இடத்துல இருக்கு. பத்தாவது கேள்வி, எந்த நாட்டின் ராணுவ தலைமை தளபதி அசோக் ராஜ் சிக்டலுக்கு இந்திய ராணுவ ஜெனரல் பதவி வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி நேபாளம். சோ நேபாளம் நாட்டுடைய ராணுவ தலைமை தளபதி அசோக் ராஜ் சிக்டலுக்கு சிக்டலுக்கு பாத்தீங்கன்னா இப்போ இந்திய ராணுவ ஜெனரல் பதவி பதவியானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ரீசெண்டாக கூட பார்த்துருப்போம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் நேபாள நாடும் என்ன பண்றாங்கன்னா அவங்கவுங்க நாட்டுடைய தலைமை தளபதிகளுக்கு வந்து அவங்கவுங்க நாட்டிலே ஜெனரல் பதவியானது வழங்கப்படுகிறது. அதாவது ரீசெண்டாக கூட இந்திய ராணுவ தலைமை தளபதியான உபேந்திர துவிவேதி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நேபாள ராணுவ ஜெனரல் பட்டமானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி இப்போ இந்தியாவுக்கு நேபாள நாட்டுடைய ராணுவ தலைமை தளபதி வந்திருக்காரு அசோக் ராஜ் சிக்டல். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவ ஜெனரல் பதவியை குடியரசுத் தலைவர் வழங்கியிருக்காங்க. ஸோ முன்னாடி உபேந்திர துவிவேதி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நேபாளம் நாட்டுடைய குடியரசுத் தலைவர் ராமச்சந்திர பவுடேல் வந்து நேபாள ராணுவ ஜெனரல் பட்டத்தை வழங்கியிருப்பாங்க. இப்போ அந்த நாட்டுடைய ராணுவ தளபதி தலைமை தளபதி அசோக் ராஜ் சிக்டலுக்கு இந்திய ராணுவ ஜெனரல் பதவியை வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த நடைமுறை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்தே பின்பற்றப்படுகிறது. இந்தியா நேபாளம் இந்த ரெண்டு நாடுகளும் ஜெனரல் பதவி வழங்கி கௌரவிக்கும் வழக்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்தே இருக்கு. அடுத்து ஷார்ட் நியூஸ். ஸோ நம்ம இந்திய அரசமைப்பு சட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அரசியல் நிர்ணய சபையினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து நடைமுறைக்கு வந்தது. ஸோ இந்த அரசியல் நிர்ணய சபையால் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தானே இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது நம்ம இந்திய அரசமைப்பு சட்டம். ஸோ அந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுலேருந்து அரசமைப்பு சட்ட தினமாக மத்திய அரசால் கடைபிடிக்கப்பட்டு வருது. நெக்ஸ்ட் இப்போ நம்ம நேற்று பார்த்துருப்போம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைக்கம் போராட்டம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைக்கம் போராட்டம் தொடங்கப்பட்டு நடைபெற்று இப்போ நூறு ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு வைக்கத்துல வந்து நூறு ஆண்டு நிறைவு விழா கொண்டாடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த வைக்கம் போராட்டம் அப்படிங்கிறது சமூக சீர்திருத்தவாதிகளான பாரிஸ்டர் ஜார்ஜ் ஜோசப் அடுத்து கே பி கேசவமேனன் இவங்களுடைய கோரிக்கையை ஏற்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வைக்கம் போராட்டத்துல பெரியார் வந்து பங்கேற்றிருப்பாங்க. அடுத்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ பதினைந்தாம் தேதி டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா SI test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். எஸ்ஐ பேட்ச்ல நாற்பத்தி நாலு டெஸ்ட் இருக்கும். ஒரு டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின் இருக்கும். ஸோ இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. ஸோ அந்த ஃபீஸை எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெட்யூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஸோ இதில் டவுட் இருக்குது, இந்த பேட்ச்க்கான ஷெட்யூல் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம்.
அதே மாதிரி C A test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது என்னன்னா இந்த வருஷம் ஜூலைலேருந்து அடுத்த வருஷம் ஜூன் வரைக்கும், ஸோ அடுத்த வருஷம் ஜூன் வரைக்கும் டுவெல் மந்த்துக்கான டெஸ்ட் வந்து இதில் கண்டக்ட் பண்ணுவோம். உங்களுக்கு டெஸ்ட் மட்டும் போதும் அப்படின்னா fees two fifty, with monthly current அஃபேர்ஸோட test batch வேணும் அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபீஸு. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா ஜாயின் பண்ணிடலாம். Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற இளம் வீரர் யார்? Answer D Gukesh. இரண்டாவது கேள்வி, சுகோய் விமானங்களை எந்த நிறுவனத்திடமிருந்து வாங்க பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer Hindustan Aeronautics Limited. மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விமான நிறுவனங்கள் தரவரிசை பட்டியலில் இண்டிகோ எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் நூத்தி மூன்றாவது இடம். நான்காவது கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ராம்நாத் கோவிந்த். ஐந்தாவது கேள்வி, முக்கிய மந்திரி மகிளா சம்மான் யோஜனா எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தில் தொடங்கப்பட்டது? Answer option D Delhi. ஆறாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை எத்தனை உறுப்பின உறுப்பினர்களை கொண்டது? ஆன்சர் நூத்தி தொண்ணூத்தி மூன்று. ஏழாவது கேள்வி, ஊரக திறனாய்வு தேர்வு திட்டத்தில் டேஷ் வகுப்பு பயிலும் மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். ஆன்சர் ஒன்பதாம் வகுப்பு. எட்டாவது கேள்வி, ஷேக் ஹசீனா எந்த நாட்டின் முன்னாள் பிரதமர்? ஆன்சர் வங்கதேசம். ஒன்பதாவது கேள்வி, சாலை விபத்துகளால் ஏற்படும் இறப்புகளில் எந்த மாநிலம் முதலிடத்தில் உள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். பத்தாவது கேள்வி, எந்த நாட்டின் ராணுவ தலைமை தளபதி அசோக் ராஜ் சிக்டலுக்கு இந்திய ராணுவ ஜெனரல் பதவி வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் நேபாளம். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.